போத மேல காதல் கொண்டு பாதையால போற மச்சான், போத மேல காதல் கொண்டு பாதையால போற மச்சான், ராத்திரி போட்ட மப்பு ஆளே மச்சினனே, மனைவிய போட்டு அடிச்சயாமே தோளே மச்சினனே. ராத்திரி போட்ட மப்பு ஆளே மச்சினனே, மனைவிய போட்டு அடிச்சயாமே தோளே மச்சினனே. சமூகத்தின் சீரழிவில் போதை முதல் காரணமே, சமூகத்தின் சீரழிவில் போதை முதல் காரணமே, பணத்தையும் அழிக்கிறாயே ஆளே மச்சினனே, குடும்பத்தின் மானத்தையும் புதைக்கிறாயே தோளே மச்சினனே. பணத்தையும் அழிக்கிறாயே ஆளே மச்சினனே, குடும்பத்தின் மானத்தையும் புதைக்கிறாயே தோளே மச்சினனே.
வருவாய். நீ என்ன?
படிக்கிற பிள்ளைக்கே நடிக்கீங்க.
நீ சோறு கொடுத்த அந்த பிள்ளைக்கு? நான் வளர்த்த புள்ளைய அடிப்பேன், தூக்கி போட்டு மிதிப்பேன்.
நீங்க படிப்பீங்க, அரசாங்கம் தானே படிப்பீங்க.
என்ன, நான் தான் சோறு கொடுத்தேன்.
சோறு கொடுத்தா சரியா?
அந்த பேரு
சோறு கொடுத்தா சரியா நீங்க?
ஒரு பேரை சொல்றான். ஓ. அவன் அரசியல் கூட்டமாண்டு அரிசி விக்கல்ல.
அரிசி விக்க?
அரசியல் கூட்டமாண்டு கொழும்புக்கு வைத்தார். அரசியல்வாதி ஆயிட்டார்.
எல்லாம் கை தட்டுங்க. மாமாட மாமி யாரு?
கட்டுற வயசு.
16 வயசுல கல்யாணம் கட்டுற வயசா?
ஓ. கல்யாணம் கட்டுறான் தானே 16 வயசுல.
16 வயசுல கல்யாணம் கட்டுறது.
ஏன் கட்டாயிலாதா? எப்படியாச்சு? உண்ட பொஞ்சாதிக்கு கோவப்பட்டு அடிச்சிருக்கியா?
கோவப்பட்டு.
ஓ.
அப்ப என்ன வேணும்? பொம்பளை வீட்டுக்குள்ள இருக்கணும். 16 வயசு ஆனா கல்யாணம் கட்டணும். அதை விட்டுட்டு படிப்பு மரகர் ரொட்டி என்றா எருவன் கல்லால அம்பாறை கங்கால கிடக்கும் தலை. படிப்பு தேவையில்ல. உனக்கு மாப்பிள்ளை பார்த்தாச்சு. மாப்பிள்ளோட பேர் டிங்.
அப்படி 16 வயசு பிள்ளை எப்படி கல்யாணம் கட்டி வைக்கிற? மேஜர் இல்லை.
15 வயசு தாண்டினாலே கட்டி கொடுப்போம்.
ஆ, கஷ்டம்.
என்ன?
ரெஜிஸ்டர் வைக்க விட மாட்டோம்.
மாப்பிள்ளை பார்த்தாச்சு, கேக்கு வாங்கியாச்சு, வாழைப்பழம் வாங்கியாச்சு. என்னடா ஆச்சு?
நீங்க வாங்கலை, சீரானே சொல்றேன்.
எல்லாம் செஞ்சாச்சு. நாளை காலை
இல்லா நல்ல சமூகமும், அன்பை நிலை நாட்டும் நல்ல குடும்பமும்.
இளம் வயது திருமணம் இன்றே இங்கு ஒளியொனும். இடர்களின்றி குடும்பமும் இன்பமாக வாழணும்.
இந்த நாடகத்தை நடித்து மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வா இருக்கும் என்று சொல்லி நான் அவங்களுக்கு நன்றிகளை தெரிவிக்கிறேன்.
சொல்லுங்க ஐயா.
அது நல்ல விஷயம்.
சொல்லுங்க ஐயா.
இதைத்தான் சொல்லலாம். இந்த நாடகத்தை மற்ற மனிதன் பார்த்து திருந்துவோம். அதுக்காகத்தான் இந்த இதுகளை செய்கிறது. இந்த மக்களுக்கு அதெல்லாம் அனுபவித்து இதுகளை பார்த்து மற்றவர்களுக்கு தீங்கு விளையாமல் பிள்ளைகளை கண்ட மாதிரி தெரிய விடாமல் பாதுகாப்பான முறையில் வளர்த்து அதுகளுக்கு ஸ்கூல் போய் படிக்கக்கூடிய தகுதியை கொடுங்க என்று தான் தாய் தகப்பன் விரும்பி சொல்கிறார். இதை நாங்கள் கேட்கக்கூடிய ஆட்கள் அத்தனை பேரும் கேட்டு மகிழ்ந்தோம். இதுதான் எங்களுக்கு விருப்பம்.
பெண்கள் இல்லாத இப்ப குடும்பம் ஒண்ணு நடத்த போகணும்னு சொன்னா அந்த குடும்பம் வந்து பெண்களோட தலைமையில தான் ஒழுங்கா நடந்துட்டு வருது. அந்த வகையில பெண்களை மட்டம் தட்டிக்கிற அளவுக்கு இல்லை. ஆனா இந்த விழிப்பு நாடகம் வந்து எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு பயனுள்ள நாடகமாக இருக்குமென்னு நினைக்கிறேன் நான். இதுக்கு வந்து இவ்வளவு தூரம் மட்டக்களப்பிலிருந்து மெனக்கட்டு வந்து எத்தனை இடத்துல செய்தாங்கன்னு தெரியும் எனக்கு. இவ்வளவு தூரம் வந்து இந்த கிராமத்துல இருக்கிற மக்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு கொடுத்ததுக்கு இந்த கதிரவன் கழகத்துக்கு வந்து பெரிய thanks உண்டு.
உங்களுக்கு நன்றி கூறிக்கொள்கிறோம்.
நன்றி.